SMART THIRAI நேயர்களுக்கு வணக்கம். திருப்பதியில் கொடுக்கப்படுற லட்டில் விலங்குகளினுடைய கொழுப்பு கலந்திருக்கு அப்படின்னு ஆந்திராவின் தற்போதைய முதல்வரான சந்திரபாபு நாயுடு அவர்கள் முன்னாள் முதல்வராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சார். இது இப்போ ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்குது. நிறைய சர்ச்சைகளும் கிளம்பி இருக்குது. இந்த விஷயத்தில் யாரெல்லாம் என்ன செய்கிறாங்க, என்ன நடந்துட்டுருக்குன்றதை பற்றிய தொகுப்பு தான் இந்த பதிவு. ஆந்திராவின் தற்போதைய முதல்வரான சந்திரபாபு நாயுடு அவர்கள் திருப்பதியில் கொடுக்கப்படுற லட்டில் விலங்குகளின் கொழுப்பு, மீன் எண்ணெயெல்லாம் கலந்துருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சார். இதுக்கு ஆந்திராவின் முன்னாள் முதல் மந்திரியாக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் மறுப்பு தெரிவிச்சுட்டே வந்தார். இதுக்கிடையில் திருப்பதியில் கொடுக்கப்படுற லட்டு தயாரிக்கிற நெய்யில் இந்த மாதிரி விலங்குகளின் கொழுப்பும் மீன் எண்ணெயும் கலந்துருக்கிறதும் உறுதி செய்யப்பட்டதாக தகவல்கள் எல்லாம் வந்திருக்கு. இது தொடர்பாக ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதில் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். அரசியல் நோக்கத்துக்காக கோடிக்கணக்கான மக்களினுடைய நம்பிக்கையை புண்படுத்தும் வகையில் முதல் மந்திரி சந்திரபாபு நாயுடு ரொம்பவும் தரம் தாழ்ந்துட்டாரு. இது அவர் இருக்கிற பதவிக்கு உகந்தது கிடையாது. இந்த முக்கியமான தருணத்தில் ஒட்டுமொத்த நாடும் உங்களை தான் பார்க்குது. இந்த விவகாரத்தில் இருக்கிற உண்மையை நீங்கள் தான் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். கலப்படம் செய்யப்பட்டதா சொல்கிற நெய்யை நிராகரிச்சாச்சு. இருந்தாலும் முதல் மந்திரி சந்திரபாபு நாயுடு இந்த விவகாரத்தில் உள்நோக்கத்தோட தவறான தகவல்களை எல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்காரு. இதன் மூலமாக கோடிக்கணக்கான பக்தர்களின் மனசையும் புண்படுத்துறாரு. இந்த விவகாரத்தில் நீங்கள் தலையிட்டு மக்களோட மனசையெல்லாம் மீட்டெடுக்கணும். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் புனிதம் மீதான பக்தர்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்கவும் உதவணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த திருப்பதி லட்டு பிரச்சனை ரொம்ப பெருசாகிக்கிட்டு இருக்கிற நிலையில YSR Congress கட்சியை சேர்ந்த முன்னாள் மந்திரியும் நடிகையுமான ரோஜா அவர்கள் பத்திரிகை நிருபர்கள் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருப்பதி தேவஸ்தானத்தில் நடக்கிற தவறுகளெல்லாம் சுட்டி காட்ட வேண்டியது யாரோட பொறுப்புன்னா நிர்வாக அதிகாரியோ இல்லை அறங்காவலர் குழுவினுடைய தலைவர் பொறுப்பாக தான் இருக்கும். ஒரு முதல் மந்திரியாக இருந்த போதிலும் கட்சி அலுவலகத்தில் வச்சு இதை பேசினது எந்த விதத்தில் நியாயம்? 2 மாதத்துக்கு முன்னாடி நடந்த சோதனையில் நெய்யில் வனஸ்பதி மட்டும்தான் கலந்துருக்கிறதா தேவஸ்தான நிர்வாக அதிகாரியான ஷியாமலா ரணாவ் சொல்லியிருந்தாங்க. இப்போ அவரை நிர்பந்தப்படுத்தி விலங்குகளோட கொழுப்பு, மீன் எண்ணெயெல்லாம் கலந்துருக்கிறதா நிருபர்கள் கிட்ட சொல்ல வச்சிருக்காரு சந்திரபாபு நாயுடு. பாரதிய ஜனதா கூட இந்த பொய் பிரச்சாரத்தில் பங்கேற்று இருக்காங்க. அந்த கட்சியை சேர்ந்தவங்க தேவஸ்தான அறங்காவலர் குழுவில் உறுப்பினர்களாக இருக்காங்க. கடந்த 5 வருஷத்துல ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அவர் வச்சிருக்காரா? அரசியல் ஆதாயத்துக்காக அந்த ஏழுமலையானையே கூட விட்டு வைக்காத சந்திரபாபு நாயுடுக்கு அந்த ஏழுமலையானே தண்டனையும் கொடுப்பாரு. இனி ஒரு தடவை திருப்பதி ஏழுமலையானை பத்தி கோவில் புனிதத்தை குறைக்கும் முயற்சியில ஈடுபட்டா திருப்பதியில பிறந்த ஒரு பொண்ணா நான் யாரையும் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆந்திர துணை முதல் மந்திரி பவன் கல்யாண் அவர்கள் 11 நாட்கள் விரதம் இருந்து ஏழுமலையான் கிட்ட மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதனால் அப்படின்ற டீட்டெயிலை இப்போ பார்க்கலாம். சமீபத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த இவர் இந்த திருப்பதி லட்டு விவகாரம் சம்மந்தமாக பேசியிருக்காரு. திருமலையினுடைய புனிதத்தன்மைக்கு களங்கம் வர வச்ச கடந்த ஆட்சியாளர்களினுடைய செயல்பாடு தர்மத்தை அனுசரிக்கிற ஒவ்வொருத்தவங்களையும் பாதிச்சிருக்கு. தர்மத்தை மறுபடியும் உயிர்ப்பிக்கும் வழியாக அடியெடுத்து வைக்க வேண்டிய தருணம் வந்துடுச்சு. அதனால் 11 நாட்கள் விரதம் இருந்த ஏழுமலையான் கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறேன். இந்த விரதத்தை குண்டூர் மாவட்டம் நம்பூரில் இருக்கிற தசாவதார வெங்கடேஸ்வர சாமி கோவிலிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். திருமலை லட்டு பிரசாதம் கடந்த ஆட்சியாளர்களுடைய செயல்பாடு காரணமாக புனிதம் இழந்துருச்சு. கலப்படம் செய்யப்பட்ட நெய்யை அனுமதிச்சவங்க மேலேயும் சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு.